வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் எழுதிய உனக்கெது சொந்தம் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு கவிதையை முழுமையாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கவிதை மட்டுமல்ல, அதனுடைய விளக்கத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். மெல்லிசை மன்னர் MS Viswanathan இடத்துல கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய முதல் பாடல் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பாடல். இந்த பாடல் பாசவலை அப்படிங்கிற திரைப்படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு பாடல். இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நிலையாமையை சொல்கிறாங்க. நிலையாமை அப்படின்னா இந்த உலகத்தில் எதுவுமே நிலை கிடையாது, எல்லாமே யாருக்குமே சொந்தம் இல்லை, எல்லாமே அழிஞ்சு போகக்கூடியது. அப்போது எதன் மேலேயும் நம்ம பெருசாக ஒரு பற்றோ பாசமோ வைக்கக்கூடாது. இப்போ அது மாதிரியான கருத்தை சொல்லக்கூடிய பாடல் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பாடல். பாட்டுக்குள்ளே போகலாம். குட்டி ஆடு தப்பி வந்தால் குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி மாட்டிக்கிட்டா குறவனுக்கு சொந்தம். இதில் குட்டி ஆடு, ஒரு ஆட்டுக்குட்டி தன்னுடைய தாயிடத்துலேருந்து, தாய் ஆட்டுக்கிட்டேருந்து தப்பிச்சு வந்துடுது. அது காட்டுக்குள்ளே எப்படியோ வழி தவறி போயிருச்சு. அப்போ அது அந்த இப்போ குட்டி ஆடு யாருக்கு சொந்தமாக போகுது அப்படின்னு பார்த்தா குள்ளநரி கிட்ட மாட்டிக்கும். அந்த குள்ளநரி என்ன பண்ணுன்னா பிடிச்சி சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த குள்ளநரி யாருக்கிட்ட மாட்டிக்கும்னா அந்த குறவர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க போய் அதை வேட்டையாடிடுவாங்க. அப்போது அந்த குள்ளநரி இப்போ யாருக்கு சொந்தம்னு பார்த்தா குறவனுக்கு சொந்தம். இப்போது எதுவுமே யாருக்கும் சொந்தம் இல்லை. அப்போ தாயிடத்துலேருந்து பிரிஞ்சு வந்த குட்டியாடு குள்ளநரிக்கு சொந்தமாயிருது. கொஞ்ச நேரத்தில் குள்ளநரி மாட்டிக்கிச்சு அந்த குறவங்கிட்ட. இப்போது அந்த குறவனுக்கு சொந்தமாயிருது. இப்போது யாருக்கும் எதுவுமே சொந்தமில்லை அப்படிங்கிறத இதை முதல்ல சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, தட்டுக்கெட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனால் எட்டடிதான் சொந்தம். இந்த தட்டுக்கட்ட மனிதன் அப்படின்னா ஒரு நல்ல நடத்தை இல்லாதவன், எதையும் புரிஞ்சுக்காதவன். அப்படிப்பட்ட அந்த மனுஷங்க கண்ணில் அவங்க பார்த்ததெல்லாம், அவங்க கண்ணில் பட்டதெல்லாம் தனக்கு சொந்தம்னு சொல்லிட்டு திரிவாங்க. ஆனால் சட்டப்படி நியாயப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் அந்த எட்டடி தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறார். எட்டடி அப்படிங்கிறது பொதுவாக நம்ம 6 அடி தான் சொல்லுவோம். இறந்து போனால் அந்த நம்மளை நிலத்தில் புதைக்கும் போது 6 அடி நிலத்தில் புதைப்பாங்க. கவிஞர் ஏன் இப்படி சொன்னார் அப்படின்னா ஒரு 2 விதமான அர்த்தம் சொல்கிறாங்க. அப்போ பொதுவாக ஒரு குழி பார்த்தீங்கன்னா அந்த பிணத்தை புதைக்கக்கூடிய குழி 6 அடி நீளம் 2 அடி அகலத்தில் இருக்குமா, அதனால் 6 2 8 அப்படி சொல்லுவாங்க. இன்னொன்று கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் 8 அடி உயரம் இருப்பாராம், அதனால கூட அவர் அப்படி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் அந்த அந்த அறிவு கட்ட மனிதர்கள் அப்படி சொல்லலாம் இல்லையா, இல்லை நல்ல நடத்தை இல்லாதவர்கள் கண்ணில் பார்த்ததையெல்லாம் சொந்தம்னு சொல்லுவாங்க. நியாயப்படி பார்த்தா நமக்கு அந்த 8 அடி தான் சொந்தம், நம்மளை புதைக்கக்கூடிய அந்த நிலம் தான் சொந்தம்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி அந்த நிலைமையும் மாறிடுச்சு.
அடுத்து பாருங்க, உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா. இந்த உலகத்தில் உனக்கு என்ன சொந்தம் இருக்குது? இல்லை. எனக்கு எது சொந்தம்? எதுவுமே கிடையாது. உலகத்துக்கு எதுதான் சொந்தம்னு பார்த்தா எதுவுமே சொந்தம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மனக்கிருக்கால் நீ உளறுவதாலே வந்த லாபம் மதி மந்தமடா. நிறைய பேர் மனசில் கிறுக்கு பிடிச்சி, மனசில் பைத்தியம் பிடிச்சி உளறிட்டு இருக்காங்க. அதில் வந்த லாபம் என்னன்னு பார்த்தா மதி மந்தமானதான். மதினா புத்தி, புத்தி மந்தமானதான் மிச்சம். புத்தி மந்தம்னா புத்தி வளர்க்க வளரல, மந்த புத்தின்னு சொல்லுவாங்களே அதுதான். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறேன்னா எல்லாமே எனக்கு சொந்தம், எல்லாமே எனக்கு சொந்தம்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அதெல்லாம் அந்த மனசில் பைத்தியம் பிடிச்சி வளர்றது தான். இதில் வந்த வருமானம் என்னென்னு பார்த்தா ஒன்றுமில்லை, புத்தி மந்தமாய் போனது தான் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அப்போ எல்லாமே எனக்கு சொந்தம் சொந்தங்கிறவன் நல்ல புத்தி உள்ளவன் கிடையாது, அவன் மந்தமான புத்தி உள்ளவன் அப்படிங்கிறத கவிஞர் இந்த இடத்துல சொல்கிறாரு. அடுத்து பாருங்க, கூட்டிலே குஞ்சு பறக்க நினைத்தால் குருவியின் சொந்தம் தீருமடா, ஆட்டுலே குட்டி ஊட்ட மறந்தால் அதோட சொந்தம் மாறுமடா. இப்போ கூட்டில் இருக்கக்கூடிய அந்த பறவை குஞ்சு அந்த கூட்டை விட்டு பறந்து போயிடுச்சுன்னா அந்த தாய் குருவி கட்டக்கூடிய சொந்தம் தீர்ந்து போயிடும். அதே மாதிரி ஆடு, அந்த ஆட்டில் அந்த பெரிய ஆடு என்ன பண்ணும், தாய் ஆடு என்ன பண்ணுன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் குட்டி ஆட்டுக்கு பால் ஊட்டாது. அப்போ அதோட அந்த சொந்தம் மாறிடும். விலங்கு பறவை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த அந்த உதாரணமாக இப்போ பறவை நல்லா பறக்க தெரிஞ்சிச்சுன்னா தாய் பறவை அந்த குஞ்சு பறவையை கண்டுக்காது. அதே மாதிரி ஆடு குட்டி போட்டு தன்னுடைய குட்டிக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கும். குட்டி ஆடு இப்போ நல்லா மேய தெரிஞ்சிருச்சு, நல்லா அதனுடைய உணவை அதே தேடி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த தாய் ஆடு கண்டுக்காது. அப்போது அங்கே சொந்தமே இல்லாமல் போயிடுது இல்லையா? அதோட அதனுடைய உறவு முடிஞ்சு போயிடுது. அதான் சொல்கிறாங்க, கூட்டில் இருக்கக்கூடிய அந்த குஞ்சு பறக்க நினச்சிருச்சுன்னா அந்த குருவி கூட இருக்கக்கூடிய அந்த தாய் குருவி கூட இருக்கக்கூடிய சொந்தம் தீர்ந்து போயிடும். அதே மாதிரி ஆடு, அந்த ஆட்டில் அந்த பெரிய ஆடு அந்த தாயாடு குட்டி ஆட்டுக்கு பால் ஓட்ட மறந்துருச்சு அப்படின்னா அதோட அந்த சொந்தம் மாறி போயிடும். அப்போது அந்த பறவை குஞ்சுக்கு அந்த தாய் பறவையோட இருக்கக்கூடிய அந்த சொந்தம் அதோட தீர்ந்து போச்சு. அந்த ஆடு, அந்த ஆட்டுக்கும் அந்த குட்டிக்குமான சொந்தமும் அந்த பால் கொடுத்து அதை விட்டுருச்சு அப்படின்னா அதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மனுஷனுக்கு எப்போ அப்படின்னு பார்த்தா காலை நீட்டியே வைத்து நெருப்பிடும் போது நேசம் பாசம் பொருளாசைக்கெல்லாம் காட்டிய ஒரு பிடி வாய்க்கரிசியிலே கணக்கு தீர்ந்திடும் சொந்தமடா. இப்போ மனுஷனுக்கு எப்போ சொந்தம் தீர்ந்து போகும்னா காலை நீட்டி நெருப்பு வைக்கிறப்போ, அதாவது செத்து போய் நம்மளை கொண்டு போய் எரிப்பாங்க இல்லையா, காலை நீட்டி வச்சு எரிச்சிருவாங்க. அப்போ நேசம், நேசம் அப்படிங்கிறது நட்பு, அதாவது ரத்த சொந்தம் இல்லாமல் இருக்கிறவங்ககிட்ட ஏற்படக்கூடிய அன்புக்கு பேர் நேசம். பாசம் அப்படிங்கிறது ரத்த பந்தத்தில் வரக்கூடிய அந்த அன்பு. அப்போது நம்ம கிட்ட நட்பு வச்சுருக்கிறவங்க, நம்ம கிட்ட பாசம் வச்சுருக்கிறவங்க, அப்புறம் பொருளாசை, இதெல்லாம் எதோட முடிஞ்சு போகும்னா, நமக்கு அவங்க ஒருபடி வாய்க்கரிசி போட்டுருவாங்க. சுடுகாட்டில் கொண்டு வந்து வாக்கரிசி போட்டால் அதோட அந்த சொந்த பந்தமெல்லாம் கணக்கு தீர்த்துட்டு இனிமேல் உனக்கு எனக்கு எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான். அப்போ இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது இல்லையா? அந்த குருவிக்கு அதனுடைய குஞ்சு சொந்தம் இல்லை, அதே மாதிரி ஆட்டுக்கு அதனுடைய குட்டி சொந்தம் இல்லை. அதே மாதிரி மனுஷன் செத்து போயிட்டா அவனுடைய உறவு, அவனுடைய நட்பு, அவன் வச்சிருக்கிற பாசம், இது எல்லாமே எதுவுமே சொந்தம் இல்லாமல் போயிடும். வாக்கரிசி போட்டு அந்த சொந்தம் கணக்கையெல்லாம் தீர்த்துட்டு போயிடுவாங்க. அடுத்து சொல்றார் பாருங்க, பாவ சரக்குகளை பணத்தாலே மூடி வைத்து பாசாங்கு வேலை செய்த பகல் வேஷக்காரர்களும். பாவ சரக்கு, இந்த உலகத்தில் நிறைய பேர் பாவத்தில் நிறைய பொருள் சேர்க்குறாங்க. சரக்குங்கிறது பொருள் சேர்க்கறது. பாவம் பண்ணி பொருள் சேர்க்குற பணத்தை எல்லாம் மூடி வச்சு பாசாங்கு வேலை பார்க்குறாங்க. பாசாங்கு வேலைன்னு அர்த்தம்? உண்மையாக இருக்கிற மாதிரி நடிக்கிறது. அப்படி வேஷம் போடக்கூடிய பகல் வேஷக்காரங்கள் இருக்கிறாங்க. அவங்களும் ஆபத்தில் சிக்கி அழிஞ்சு போகிறாங்க. அவங்க நாம் சேர்த்து வைக்கிறது இந்த பணமெல்லாம் நிரந்தரம் இல்லை, பாவம் பண்ணி சம்பாதிக்கிறதெல்லாம் நிரந்தரம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிறதே இல்லை. நல்லவங்க மாதிரி காட்டிக்கிட்டு உண்மையாக இருக்கிறவங்க மாதிரி காட்டிட்டு நடிக்கிறாங்க. அவங்க ஆபத்து வந்து சிக்கி அழிஞ்சு போனாலும் அடுத்தடுத்து வர்றவங்களும் அவங்களுக்கு தம்பி மாதிரி பாவம் செஞ்சு பணத்தை சம்பாதிக்கத்தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த பணம் வந்து நம்மகிட்ட இருக்க போகிறதில்ல, அந்த பணம் நமக்கு சொந்தம் இல்லை அப்படிங்கிறத யாருமே புரிஞ்சுக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, அவர் வந்தார் இவர் வந்தார் ஆடினார், முடிவில் எவருக்குமே தெரியாமல் ஓடினார், மனதில் இருந்ததெல்லாம் மறந்து கண்ணை மூடினார். இந்த உலகத்தில் அவர் வர்றாரு இவர் வர்றாரு, ஆடுறாங்க, அப்புறம் யாருக்குமே தெரியாமல் கடைசியில் ஓடிடுறாங்க. மனசில் இருக்கிறதையெல்லாம் மறந்து எல்லாருமே கண்ணை மூடி இறந்து போயிடுறாங்க. இவ்வளவுதான் உலகம். யார் யாரோ வர்றாங்க, போகிறாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க, எதுவுமே தெரியாமல் கடைசியில் இறந்து போயிடுறாங்க. இவ்வளவுதான் வாழ்க்கை. இதுக்கிடையில் எனக்கு அது சொந்தம் இது சொந்தம்னு நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுல எந்த விதமான ஒரு பயனுமே இல்லை அப்படிங்கிறத கவிஞர் சொல்கிறாரு. செவரு வச்சு காத்தாலும் செல்வம் எல்லாம் சேர்த்தாலும் செத்த பெண்ணே அத்தனைக்கும் சொந்தக்காரன் யாரு, நீ துணிவிருந்தா கூறு. நம்ம பணத்தை அறை கட்டி பாதுகாக்கிறோம், ரூமெல்லாம் கட்டி வைக்கிறோம் இல்லையா, செவரு வச்சு பாதுகாத்து வச்சாலும் எவ்வளவுதான் செல்வம் சேர்த்து வச்சாலும் நாம் செத்ததுக்கப்புறம் அந்த செல்வத்துக்கெல்லாம் அந்த காசு பணத்துக்கு சொந்தக்காரன் யாரு, நீ துணிவு இருந்தா சொல்லு. துணிவு இருந்தானா தைரியம் இருந்தா சொல்லுங்கிறார். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிறது வேறவங்க கிட்ட போகும், அவங்ககிட்ட இருக்கிறது அடுத்தவங்க கிட்ட போகும். அப்போ நம்ம சேர்த்து வச்ச சொத்துங்கிறது யாருக்குமே சொந்தமில்லை. துணிவு இருந்தா சொல்லுன்னு சொல்றார். தைரியம் இருந்தா சொல்லுன்னா நம்ம சேர்த்து வச்ச எதுவுமே நமக்கும் சொந்தமில்லை, யாருக்குமே சொந்தமில்லை, அது மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். அப்போ எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப எளியவரும் பெரியவரும் எங்கே போனார் பாரு, அவர் எங்கே போனார் பாரு. ரொம்ப சாதாரண மனுஷன், அவனைத்தான் எளியவர்னு சொல்லுவாங்க. பெரியவர்கள் அப்படின்னா நாமெல்லாம் பெரியவங்க, உயர்ந்தவங்க, படித்தவங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படி அவங்க எல்லாத்தையுமே பாரு எங்கே போனாங்க, கடைசியில் எல்லாருமே செத்து தான் போனாங்க. எதுவுமே நிரந்தரம் கிடையாது இந்த உலகத்தில்.
சாதாரணமானவங்க பெரியவங்கன்னு யாருமே கிடையாது. ஏன்னா எதுவுமே யாருக்குமே நிரந்தரமாக சொந்தமாக இருக்கிறது கிடையாது, எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை இந்த இடத்துல சொல்கிறாரு கவிஞர். அடுத்து பாருங்க, பொம்பளை எத்தனை ஆம்பளை எத்தனை, பிறந்ததெத்தனை இறந்ததெத்தனை, வம்பிலே மாட்டி போனதெத்தனை, மானக்கேடாய் ஆனதெத்தனை, மூச்சு நின்னா முடிஞ்சுதடி சொந்தம், அடியே முத்துக்கண்ணா இதில் எத்தனை எத்தனை ஆனந்தம், முத்துக்கண்ணு எத்தனை எத்தனை ஆனந்தம். இந்த உலகத்தில் எத்தனையோ பொம்பளைங்க பிறக்கிறாங்க, எத்தனையோ ஆம்பளைங்க பிறக்கிறாங்க, எத்தனையோ பேர் பிறக்கிறாங்க, எத்தனையோ பேர் சாகிறாங்க. அதுக்கப்புறம் வம்புல மாட்டி செத்து போகிறவங்க இருக்கிறாங்க, ஏதாவது பிரச்சனையில மாட்டி செத்து போகிறவங்க இருக்கிறாங்க, மானக்கேடாகி மானங்கெட்டு செத்து போகிறவங்க இருக்கிறாங்க. இப்படி எத்தனையோ பேர் இருந்தாலும் மூச்சு நின்று போச்சுன்னா அதோட சொந்தமெல்லாம் முடிஞ்சு போச்சு. அடியே முத்துக்கண்ணா, இந்த இடத்துல முத்துக்கண்ணான்னு எதை சொல்கிறாங்கன்னா, யாராவது ஒருத்தர் நம்ம கண்ணு தங்கம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி முத்துக்கண்ணு. இதில் எத்தனை எத்தனை ஆனந்தம், அதுக்குள்ளே நாம் எவ்வளோ சந்தோஷப்படுறோம், ஆனந்தப்படுறோம், எனக்கு சொந்தம் எனக்கு சொந்தம்னு. கடைசியில் எதுவுமே சொந்தம் கிடையாது. எத்தனையோ ஆம்பளை பிறந்து ஆம்பளை பொம்பளை எத்தனையோ பேர் பிறக்கிறாங்க, சாகிறாங்க, வம்பளை மாட்டி போகிறவங்க இருக்கிறாங்க, மானங்கெட்டு போகிறவங்க இருக்கிறாங்க. இப்படி எத்தனையோ பேர் இருந்தாலும் மூச்சு நின்று போச்சுன்னா அதோட சொந்த பந்தம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஆனால் இதை புரியாமல் நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்போது அப்போ இதன் மூலமாக என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த உலகத்தில் யாருக்குமே எதுவுமே சொந்தம் இல்லை, இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லாம் நல்லா வாழணும், நம்மகிட்ட இருக்கிறத அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவணும். இது ஒரு பொது உடைமை சிந்தனைன்னு சொல்லலாம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், யாருக்கிட்டையுமே எதுவுமே நிரந்தரமாக இருக்க போகிறது இல்லையே. நம்ம பதுக்கி வச்சு பாவம் பண்ணி காசு பணம் சேர்த்தி வச்சு அதில் என்ன பிரயோஜனம்? யாரும் எதையுமே கொண்டு போக போகிறதில்ல. அந்த உலகத்தில் யாருக்குமே எதுவுமே சொந்தம் இல்லை. ஆனால் நாம் எனக்கு இது சொந்தம், இது என்னுடைய நிலம், என்னுடைய பணம், அப்படி இது என்னுடைய உறவு, இது என்னுடைய நட்பு, இப்படி சொல்லிக்கிட்டு நம்மளா தெரிகிறோம். ஆனால் இந்த மாதிரி இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே ஒரு நாள் அழிய போகிறது. அப்போ இருக்கிற வரைக்கும் நம்ம நிம்மதியாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் கவிஞர் என்ன பண்ணுறாரு இந்த பாடல் மூலமாக சொல்கிறார். அப்போது இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே நிலையாமை தான், நிரந்தரம் இல்லாததான். அப்போது இதையெல்லாம் சொல்லி மனிதனுக்கும் அறிவு சொல்கிறார். இப்போ அந்த ஆடு, அதுக்கப்புறம் குருவி, இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த பறவைகள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த சொந்த பந்தத்தை விட்டுட்டு அது ஒதுங்கிடுது இல்லையா? அது மாதிரி தான் மனுஷன். ஆனால் மனுஷனுக்கு மட்டும் அது புரியாமல் நான் தான் எல்லாம் தெரிஞ்சவங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறான். அப்போ இந்த நிலை வந்து மாறணும் அப்படிங்கிறதான் இந்த பாட்டினுடைய கருத்து. நன்றி.